கார்த்திகை விளக்கு பெண்களுடன் காவடி சுமக்கும் தொண்டருடன், கார்த்திகை விளக்கு பெண்களுடன் காவடி சுமக்கும் தொண்டருடன், நான் கூப்பிடும் ஞான மலர்களுடன் புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும். எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. நேற்றிய வாழ்வு அலங்கோலம் அருள் நெஞ்சில் கொடுத்தது நிழல்காலம். நேற்றிய வாழ்வு அலங்கோலம் அருள் நெஞ்சில் கொடுத்தது நிழல்காலம். நான் காற்றில் அணையாத சுடர் போலே கந்தன் தருவான் எதிர்காலம், கந்தன் தருவான் எதிர்காலம். எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆடுமயிலே உன்மேனி அது அழகிய தோகை என் உள்ளம், உள்ளம் என்னும் தோகையினால் கந்தன் உறவு கண்டேன் ஆசையினால், உறவு கண்டேன் ஆசையினால்.
அரே வா!
எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆ ஆ
அருமை, அருமை.
ஆ ஆ.
சூப்பர், சூப்பருங்கய்யா.